வணக்கம். தி நெல்லை டைம்ஸின் தினமொரு திருக்குறள். தன்னுயிர் தானற பெற்றானை ஏனைய மண்ணுயிரெல்லாம் தொழும். குறள் விளக்கம்: தவ வலிமையால் தன்னுடைய உயிர் தான் என்னும் பற்று நீங்க பெற்றவனை மற்ற உயிர்களெல்லாம் அவனுடைய பெருமையை உணர்ந்து தொழும். இனி வருவது தி நெல்லை டைம்ஸின் இன்றைய முக்கிய செய்திகள். தமிழகத்தில் தேர்தல் ஏற்பாடுகள் தயார், தலைமை தேர்தல் அதிகாரி. டெல்லியில் போராட்டம் நடத்தும் தென் மாநில முதல்வர்கள் நேற்று சித்தராமையா, இன்று பினராயி விஜயன். வலுவான கூட்டணியில் புதிய தமிழகம் இடம்பெறும். டாக்டர் கிருஷ்ணசாமி வெள்ளை அறிக்கைக்கு போட்டியாக கருப்பு அறிக்கை. மானூர் அருகே பெண்ணை ஏமாற்றியவர் கைது. வி எம் சத்திரம் மதுபான கடையை அகற்றக் கோரி ஆட்சியரிடம் மனு. வலைதளத்தில் ஆபாசமாக சித்தரிப்பு, இளைஞர் தற்கொலை. பாளை மத்திய சிறையில் மோதல், விசாரணை கைதி காயம். கேடிசி நகரில் இருசக்கர வாகனத்திற்கு தீ வைத்தவர் கைது. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். தமிழகத்தில் தேர்தல் ஏற்பாடுகள் தயார், தலைமை தேர்தல் அதிகாரி. தமிழகத்தில் பாராளுமன்ற தேர்தல் தயார் நிலை குறித்து ஆய்வு செய்வதற்காக இந்திய துணை தேர்தல் கமிஷனர் அஜய் பாது மற்றும் இந்திய தேர்தல் கமிஷனரின் முதன்மை செயலாளர் மலை மாலிக் ஆகியோர் சென்னைக்கு வந்தனர். சென்னை தலைமை செயலகத்தில் கடந்த இரண்டு நாட்களாக ஆய்வுக் கூட்டம் நடத்தப்பட்டது. நேற்று முன்தினம் தமிழக தேர்தல் அதிகாரிகள் மத்திய மற்றும் மாநில அமலாக்க முகமைகளுடன் ஆலோசனை நடத்தினர். அதைத் தொடர்ந்து நேற்றும் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட கலெக்டர்கள், போலீஸ் சூப்பிரண்டுகள் காணொலி காட்சி மூலம் இந்த ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்றனர். தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ மற்றும் தேர்தல் அதிகாரிகள் சென்னை மாநகராட்சி கமிஷனர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் மற்றும் சென்னை ஆவடி, தாம்பரம் போலீஸ் கமிஷனர்கள் நேரடியாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர், புதுச்சேரி டிஐஜி ஆகியோரும் நேற்று நடந்த கூட்டத்தில் பங்கேற்றனர். புதுச்சேரியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பாராளுமன்ற தேர்தல் ஏற்பாடுகள், பாதுகாப்பு நடவடிக்கை தொடர்பாக அவர்கள் எடுத்துரைத்தனர். பாராளுமன்ற தேர்தலை நியாயமாகவும் சுதந்திரமாகவும் நடத்துவதற்கான ஏற்பாடுகள், வாக்குச்சாவடி மையங்கள், வாக்கு எண்ணிக்கை மையங்கள் ஆகியவற்றுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள், பதற்றம் நிறைந்த வாக்குச்சாவடிகளுக்கு கூடுதல் பாதுகாப்பு வழங்குதல், வெப் கேமராக்கள் மூலம் ஓட்டுப்பதிவை கண்காணிப்பது பற்றியும் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. ஆவணங்கள் இல்லாமல் பணம் எடுத்து செல்வதை தடுப்பது, பண பட்டுவாடாவை தடுப்பது, தேர்தல் விதிமுறை மீறல்களை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க தீவிர கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்வது பற்றியும் ஆலோசிக்கப்பட்டது. நேற்று காலை பத்து மணிக்கு தொடங்கிய ஆய்வுக் கூட்டம் மாலை ஆறு மணி வரை நீடித்தது. ஆய்வுக் கூட்டம் நிறைவடைந்த பிறகு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில் பாராளுமன்ற தேர்தல் தயார் நிலை குறித்து கடந்த இரண்டு நாட்களாக இந்திய துணை தேர்தல் கமிஷனர் அஜய் பாது மற்றும் இந்திய தேர்தல் கமிஷனின் முதன்மை செயலாளர் மலய் மாலிக் ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். எந்த அளவில் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பது பற்றி ஆய்வு செய்தனர். தேர்தல் நடத்த நாங்கள் தயார் என்று அவர்களிடம் தெரிவித்துள்ளோம். வாக்குப்பதிவின் போது ஓட்டுப்பதிவு எந்திரங்கள் நூறு சதவீதம் தேவை என்றால் நூத்தி முப்பது சதவீத அளவில் வாக்குப்பதிவு எந்திரங்களை வைத்திருக்க வேண்டும். அந்த அளவில் தமிழகத்தில் வாக்குப்பதிவு எந்திரங்கள் உள்ளன. ஒவ்வொரு வாக்குப்பதிவு எந்திரத்துடனும் விவிபாட் எந்திரம் இணைக்கப்படும். அதன் மூலம் ஒவ்வொரு வாக்காளரும் ஒப்புகை சீட்டை பார்த்து அவர்களின் வாக்கை உறுதி செய்து கொள்ள வேண்டும். போலீசார் தரப்பில் சட்டம் ஒழுங்கு பராமரிப்பு மற்றும் அந்தந்த பகுதிகளில் நிலவும் பிரச்சனைகள் பற்றி ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. பதற்றமான அல்லது பிரச்சனைக்குரிய வாக்குச்சாவடிகளை பற்றி ஆய்வு செய்வதற்கு இன்னும் கால அவகாசம் உள்ளது. ஏனென்றால் வேட்பாளர் பட்டியல் இறுதி செய்யப்பட்ட பிறகு சூழ்நிலைகள் மாறக்கூடும். எனவே அங்கு நிலவும் தற்போதைய நிலை குறித்து ஆய்வு செய்யப்பட்டது. தேர்தல் தேதி அறிவிப்பை இந்திய தேர்தல் கமிஷன் வெளியிடும் வரை காத்திருக்க வேண்டும். இந்திய தலைமை தேர்தல் கமிஷனர் தமிழகத்திற்கு ஆய்வுக்காக வரும்போது அரசியல் கட்சிகளுடன் ஆலோசனை மேற்கொள்ளப்படும் என்று கூறினார். டெல்லியில் போராட்டம் நடத்தும் தென் மாநில முதல்வர்கள் நேற்று சித்தராமையா, இன்று பினராயி விஜயன். வரி பகிர்வு விவகாரத்தில் தென் மாநிலங்களுக்கு மத்திய அரசு அநீதி இழைப்பதற்காக கர்நாடகம், கேரளா, தமிழ்நாடு ஆகியவை குற்றச்சாட்டி வருகின்றன. கர்நாடக மாநிலத்திற்குரிய நிதி உதவி வழங்கவும் வரி பகிர்வில் பாரபட்சம் காட்டுவதை கண்டித்தும் கர்நாடக மாநில முதல்வர் சித்தராமையா அம்மாநில காங்கிரஸ் அமைச்சர்கள், காங்கிரஸ் உறுப்பினர்களுடன் டெல்லி ஜந்தர் மந்தரில் நேற்று போராட்டம் நடத்தினார். இந்த நிலையில் இன்று கேரள மாநில முதல்வர் பினராயி விஜயன் ஜந்தர் மந்தரில் போராட்டம் நடத்துகிறார். அவருடன் கேரள மாநில கம்யூனிஸ்ட் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்கிறார்கள். பினராயி விஜயன் முன்னெடுக்கும் நடவடிக்கைகளுக்கு திமுக ஆதரவு அளிக்கும் என தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருந்தார். இதனால் திமுக எம்பிக்கள், திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளின் எம்பிக்கள் பாராளுமன்ற வளாகத்தில் உள்ள மகாத்மா காந்தி சிலை அருகே போராட்டம் நடத்துகிறார்கள். நேற்று நடைபெற்ற போராட்டத்தின் போது கர்நாடக மாநில துணை முதல்வர் டி கே சிவகுமார் கூறுகையில், நாங்கள் எங்களுடைய உரிமையை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நாங்கள் எங்களுடைய பங்கீட்டை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். மத்திய அரசிடமிருந்து வறட்சிக்கான நிவாரண தொகையை கர்நாடக அரசு கேட்டது. ஆனால் ஒரு பைசா கூட மத்திய அரசு கொடுக்கவில்லை என்றார். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்த பிறகு மத்திய அரசு தென் மாநிலங்களுக்கு இடையில் வரி பகிர்வு தொடர்பான பிரச்சினை வெடித்துள்ளது.
வலுவான கூட்டணியில் புதிய தமிழகம் இடம்பெறும் டாக்டர் கிருஷ்ணசாமி. டாக்டர் கிருஷ்ணசாமி தலைமையில் புதிய தமிழகம் கட்சி செயல்பட்டு வருகிறது. இந்த கட்சி கடந்த சட்டசபை தேர்தலில் அதிமுக பாஜக அங்கம் வகித்த கூட்டணியில் இடம்பெற்றிருந்தது. தற்போது அந்த கூட்டணி உடைந்துள்ளது. இதன் காரணமாக டாக்டர் கிருஷ்ணசாமி எந்த அணியுடன் கூட்டணி சேரப்போகிறார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்தது. இந்நிலையில் புதிய தமிழகம் கட்சியின் அரசியல் உயர்மட்ட குழு கூட்டம் கோவை குனியமுத்தூரில் உள்ள டாக்டர் கிருஷ்ணசாமி இல்லத்தில் நடந்தது. பாராளுமன்ற தேர்தலில் கட்சி கூட்டணி வைப்பது குறித்து முடிவெடுக்க தலைவர் கிருஷ்ணசாமிக்கு அதிகாரம் கொடுத்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதைத் தொடர்ந்து டாக்டர் கிருஷ்ணசாமி நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில், இந்த ஆண்டு நடக்க உள்ள பாராளுமன்ற தேர்தல் மிக முக்கியமான காலகட்டத்தில் நடக்கிறது. எனவே வலுவான கூட்டணிகள் இடம்பெற திட்டமிட்டுள்ளோம். அது எண்ணிக்கை மற்றும் கொள்கை அடிப்படையில் வெற்றி பெறும் கூட்டணியாக இருக்க வேண்டும். தேர்தலில் இரண்டு அல்லது மூன்று இடங்களை கேட்க திட்டமிட்டுள்ளோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அமைக்கப்பட்டது. அதில் நாங்கள் இடம்பெற்றோம். தற்போது தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது இல்லை. புதிய அரசியல் சூழல் நிலவுகிறது. புதிய தமிழகம் கட்சி சுதந்திரமாக செயல்பட நினைக்கிறது. பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி என்பது காலம் கடந்துவிட்டது. எந்த கட்சியுடன் கூட்டணி என்பது குறித்து நாங்கள் இதுவரை முடிவுக்கு வரவில்லை. தமிழகத்தில் தற்போது மூன்று அணிகள் உள்ளன. நாங்கள் வெற்றி கூட்டணியில் இடம்பெறுவோம். பாராளுமன்றத்தில் எங்களது குரல் ஒலிக்க வேண்டும். அதுதான் எங்களின் நோக்கமாகும். இம்முறை நாங்கள் மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் இடம்பெற வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார். பாராளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் நாளையுடன் முடிவடைய இருந்த நிலையில் மேலும் ஒரு நாள் நீடிக்கப்பட்டுள்ளது. அப்போது காங்கிரஸ் தலைமையிலான இரண்டாயிரத்தி பதினான்குக்கு முந்தைய மத்திய அரசின் பத்து ஆண்டு காலத்தில் இந்தியாவின் பொருளாதார நிலையுடன் தற்போது மோடியுடன் பத்து ஆண்டு கால ஆட்சியில் இந்தியாவின் பொருளாதாரத்தை ஒப்பிடும் வகையில் மத்திய அரசு வெள்ளை அறிக்கையை கொண்டு வர இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இரு அவைகளிலும் வெள்ளை அறிக்கையை தாக்கல் செய்ய இருக்கிறார். அதன் மீது விவாதம் நடைபெற்று வாக்கெடுப்பு நடத்தப்படும். இந்த நிலையில் காங்கிரஸ் கருப்பு அறிக்கை கொண்டு வர இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மோடியின் பத்தாண்டு அரசு தொடர்பாக கருப்பு அறிக்கையை காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கொண்டு வருவார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் சனிக்கிழமை பாராளுமன்ற இரு அவைகளிலும் காரசார விவாதம் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மானூர் அருகே பெண்ணை ஏமாற்றியவர் கைது. வெங்கல பொட்டல் கிழக்கு தெருவை சேர்ந்தவர் கொம்பையா. இவர் அதே பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்வதாக கூறி ஏமாற்றி பாலியல் வன்முறையில் ஈடுபட்டார். இது குறித்த புகாரின் பேரில் திருநெல்வேலி ஊரக அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிந்து கொம்பையாவை புதன்கிழமை கைது செய்தனர்.
வி எம் சத்திரம் மதுபான கடையை அகற்றக் கோரி ஆட்சியரிடம் மனு. பாளையங்கோட்டையை அடுத்த வி எம் சத்திரம் மதுபான கடையை அகற்றக் கோரி ஆட்சியரிடம் மனு. பாளையங்கோட்டையை அடுத்த வி எம் சத்திரம் பகுதியில் திருநெல்வேலி திருச்செந்தூர் சாலையில் காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு எதிரே உள்ள மதுபான கடையை அகற்றக் கோரி தேசிய பிற்படுத்தப்பட்டோர் சங்கத்தின் மாநில அமைப்பு செயலர் காளியப்பன் தலைமையில் அப்பகுதி மக்கள் ஆட்சியரிடம் மனு அளித்தனர். இதன் தொடர்பாக அவர்கள் அளித்த மனுவில் கூறியிருப்பதாவது: பாளையங்கோட்டையை அடுத்த வி எம் சத்திரம் பகுதியில் திருநெல்வேலி திருச்செந்தூர் சாலையில் காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு எதிரே மதுபான கடை உள்ளது. இந்த பகுதியில் கவிதா நகர், பரணி நகர், பி எஸ் என் எல் ஊழியர் குடியிருப்பு போன்ற குடியிருப்பு பகுதிகளும் வணிக வளாகங்களும் அதிகளவு அமைந்துள்ளன. தற்போது திருச்செந்தூர் நெடுஞ்சாலை விரிவாக்கம் செய்யப்பட்டு வாகன போக்குவரத்து அதிகரித்துள்ள நிலையில் வி எம் சத்திரம் பகுதியில் அமைந்திருக்கும் மதுபான கடை பொதுமக்களுக்கும் போக்குவரத்திற்கும் இடையூறு ஏற்படுத்தும் வகையில் உள்ளது. எனவே அந்த கடையை உடனடியாக அகற்ற வேண்டும் என குறிப்பிட்டுள்ளனர். முன்னதாக அவர்கள் கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டனர். வலைதளத்தில் ஆபாசமாக சித்தரிப்பு, இளைஞர் தற்கொலை. சிவந்திபுரம் சக்தி நகரை சேர்ந்த கோயில் பிள்ளை மகன் இமானுவேல். பட்டதாரியான இவர் திருநெல்வேலியில் தனியார் நிதி நிறுவனத்தில் வேலை செய்து வந்தார். இந்நிலையில் செவ்வாய்க்கிழமை வீட்டில் விஷம் குடித்து தற்கொலைக்கு முயன்றார். அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு திருநெல்வேலி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்தார். இது குறித்து விக்கிரமசிங்கபுரம் காவல் ஆய்வாளர் சுஜித் ஆனந்த் வழக்கு பதிந்து விசாரித்தார். அதில் இமானுவேல் தனது சகோதரி திருமணத்திற்காக வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியாமல் தவித்த நிலை ஆபாச வலைதளத்தில் இவரது படம் மார்பிங் செய்து வெளியிடப்பட்டிருந்தது. இதில் ஏற்பட்ட மன உளைச்சலில் தற்கொலை செய்து கொண்டது தெரிய வந்ததாக போலீசார் தரப்பில் கூறினர். பாளை மத்திய சிறையில் மோதல், விசாரணை கைதி காயம். பாளையங்கோட்டை மத்திய சிறையில் தண்டனை கைதிகள், விசாரணை கைதிகள் என சுமார் ஆயிரத்தி இருநூறு பேர் உள்ளனர். இங்குள்ள கைதிகளுக்கு புதன்கிழமை காலை சாப்பாடு வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. அப்போது இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தூத்துக்குடி சிப்காட் பகுதியில் நிகழ்ந்த கொலை வழக்கில் விசாரணை கைதியாக அடைக்கப்பட்டுள்ள தூத்துக்குடி அண்ணா நகரைச் சேர்ந்த மருதுவேல் என்பவர் சாப்பாடு வாங்குவதற்காக அறையிலிருந்து வந்துள்ளார். இந்த நிலையில் அவருக்கு பின்னால் வந்த கைதிகளான பாலசுப்ரமணியன், சுந்தரமூர்த்தி ஆகியோருக்கும் இந்நிலையில் அவருக்கு பின்னால் வந்த கைதிகளான பாலசுப்ரமணியன், சுந்தரமூர்த்தி ஆகியோருக்கும் மருதுவேலுக்கும் இடையே திடீரென தகராறு ஏற்பட்டது. அப்போது இரண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடும் தட்டை வளைத்து மருதுவேலின் முகத்தில் குத்தியதுடன் இரும்பு கம்பியாலும் தாக்கினர். இதில் காயமடைந்த மருதுவேல் திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சிறை நிர்வாகம் அளித்த புகாரின் பேரில் பெருமாள்புரம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். கேடிசி நகரில் இருசக்கர வாகனத்திற்கு தீ வைத்தவர் கைது. பாளையங்கோட்டை தாலுகா காவல் நிலைய சரகத்திற்குட்பட்ட கேடிசி நகர் சிதம்பர நகரைச் சேர்ந்தவர் தங்கலட்சுமி.
இவரது மகன் வீரமணிகண்டன் மனைவியை பிரிந்து பெற்றோருடன் வசித்து வருகிறார். இந்நிலையில் தனக்கு இரண்டாவது திருமணம் செய்து வைக்குமாறு தகராறு செய்த மணிகண்டன் வீட்டில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தனது தங்கையின் இருசக்கர வாகனத்திற்கு செவ்வாய்க்கிழமை தீ வைத்ததோடு தங்கலட்சுமியையும் மிரட்டினார். இது குறித்த புகாரின் பேரில் பாளையங்கோட்டை தாலுகா போலீசார் வழக்கு பதிந்து மணிகண்டனை புதன்கிழமை கைது செய்தனர். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நம்பிக்கையும் முயற்சியும் வாழ்வில் நம்மை வெற்றியடை செய்யும். நன்றி, வணக்கம்.